அனைவருக்கும் வணக்கம். கருங்காலி மரத்தை ராசி மரமாக கொண்டிருக்கும் விருச்சகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? அவமானப்படுத்தியவர்கள் முன் வாழ்ந்து காட்ட இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எதிரிகளினுடைய கொட்டம் அடங்கக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமையிருக்குதுங்க. அந்த வகையில என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வருடத்துல ஆரம்பத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சக ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விருச்சக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் குரு, சுக்கிரன் மற்றும் கேது ஆகிய மூவருமே சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க இந்த மாதம் முழுவதும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் நிலை கொண்டிருப்பதால அதிக அலைச்சல்களும் அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரியான நேரங்கள்ல சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. காரணம், தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல் வருமானம் திருப்திகரமாக இருந்தும் செலவுகள் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். இந்த செலவுகளை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே போல் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்கு குரு அமர்ந்திருப்பதால குடும்ப சூழ்நிலை நிம்மதியை அளிக்குங்க. உறவினர்களிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் நிலவக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு வேலைக்கு முயற்சித்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு நல்ல ஒரு செய்தி இந்த வருடத்தில் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் குடும்பத்தில் இரட்டிப்பு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமையிருக்குது. கேதுவினுடைய நிலையினால எதிர்பாராத பணவரவு ஒன்று இருக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. பல பெண்மணிகளுக்கு கருத்தரிக்க கிரக நிலைகள் சுபபலம் பெற்று திகழ்கின்றன என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் ஜீவனக்காரகரான சனி பகவான் சஞ்சரிப்பதால வேலை சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடன் பழகும் போது நீங்கள் ஜாக்கிரதையாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரமாவதில் தாமதம் ஏற்படுங்க. அது மட்டுமில்லாம தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசா புக்திகள் அனுகூலமில்லாமல் இருப்பின் இடமாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அன்றாட பணிகள்ல கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் விருச்சக ராசி அன்பர்கள் இதனை கருத்தில் கொள்ள வேண்டியது அவசியங்க. அதே போல தற்காலிகமாக வேலை பார்த்து வரும் விருச்சக ராசியினருக்கும் கூட இந்த புது வருடத்தில் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குது. விருச்சக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் சற்று கடுமையாக இருக்கும் என்பதை சனி பகவான் மற்றும் செவ்வாயினுடைய சஞ்சார நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. நியாயமற்ற போட்டிகளை சமாளிப்பது ஒரு சவாலாக மாறி போகுங்க. இடைத்தரகர்களுடைய பிரச்சனை சற்று கடினமாகவே இருக்கும். புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. அப்படியே முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா முன் அனுபவம் உள்ளவர்களிடம் அதற்கான ஆலோசனை பெற்று, அதுவும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. அதே போல நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் என்றாலும் கூட ஒரு முறைக்கு இருமுறை தீர ஆராய்ந்து ஆலோசித்து முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு எந்த ஒரு முயற்சிகளையும் மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கு தொடர்பு கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்துல சனி பகவான் அனுகூலமற்ற நிலை கொண்டிருப்பதால வாய்ப்புகள் கிடைப்பதற்கு பாடுபட வேண்டியிருக்குங்க. வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்க இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குது. இருந்தாலும் அதன் மூலம் எதிர்பார்க்கும் அளவிற்கு லாபமும் வருமானமும் இருக்காதுங்க. அதே போல நஷ்டமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் புது வருடமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கட்சியில் செல்வாக்கு நீடிக்குங்க. மறைமுக வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க.
இதுவும் சுக்கிரனுடைய நலனால் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. உங்கள் மீது நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஒரு சிலருக்கு கட்சியில் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுது. அதே போல் மக்களிடையே வரவேற்பும் செல்வாக்கும் அதிகரிக்குங்க. அதனால் மேலிட தலைவர்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக திகழ இருக்கீங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு அதிபதியான புதன் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. உயர்கல்விக்கு உதவிகள் கிடைத்து கொண்டே இருக்குங்க. அதே போல் நேர்முக தேர்வுகள் இருந்துச்சு அப்படின்னா எளிதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெளிநாடு சென்று உயர்கல்வி பெற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் ஈடுபடுவதற்கு சிறந்த ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க இந்த வருடம். அதனால் இந்த வருடத்தில் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதியும் பூமிக்காரகருமான செவ்வாய் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் அனுகூலமாக இல்லைங்க. ஆனால் இந்த இந்த வருடத்திற்கு பிறகு ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு பிறகு உங்களுக்கு சாதகமாக மாற இருப்பதால புதிதாக நிலம் அல்லது மனை வாங்குவதற்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்கு. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டில் சுக்கிரன் குரு ஆகிய இருவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்குங்க. ஒரு சிலருக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படுங்க. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. அர்த்தாஷ்டகத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால குழந்தைகள் மீது கவனம் இருக்கட்டுங்க. திருமண முயற்சிகள்ல நல்ல வரன் அமையும் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. அதே போல் விருச்சிகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் குருவாயூரப்பனின் ஸ்ரீமத் நாராயணியம் ஒரு தசகம் பாராயணம் பண்ணி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.